அனைவருக்கும் வணக்கம். வரப்போகிற TNPSC Group 2க்கு மிக முக்கியமான ஒரு டாபிக் என்ன அப்படின்னா தமிழ்நாட்டு நிர்வாகம். அந்த தமிழ்நாடு நிர்வாகத்தில் மிக முக்கியமான ஒரு டாபிக் என்ன அப்படின்னா தமிழ்நாட்டின் இடஒதுக்கீட்டு கொள்கை. அதாவது தமிழ்நாட்டில் இடஒதுக்கீடு கொடுக்கறது தான் சமூக நீதி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படியாப்பட்ட மிக முக்கியமான டாபிக் வந்து நம்ம பார்க்கலாம். ரொம்ப சும்மா கதை கேட்குற மாதிரி கேளுங்க. ஏன்னா இதில் நான் சொல்ல போகிற அனைத்து விஷயமும் உங்களுக்கு தெரியும். மிக முக்கியமாக நான் சில விஷயத்தை எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து நான் சொல்கிறேன். அதை மட்டும் நீங்கள் தெளிவாக நோட் பண்ணிக்கங்க. ஓகேங்களா? ஸோ பார்த்துடலாம். ஸோ தமிழ்நாட்டில் இடஒதுக்கீடு கொள்கை எதனால் வந்து தமிழ்நாட்டில் இடஒதுக்கீடு கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ பின்தங்கியவர்களை முன்னிலைப்படுத்துறதுக்காகவும் எல்லாருக்கும் போதிய பிரதிநிதித்துவம் கிடைக்கணுங்கிறதுக்காகவும் அவங்கள வலிமைப்படுத்தணுங்கிறதுக்காகவும் சமூக ரீதியாக பின்தங்கியவர்களை மேம்படுத்துறதுக்கு, தீண்டாமையை ஒழிக்க. தீண்டாமை அப்படின்னா ஒருத்தவங்களை ஒரு பொது இடத்துல இல்லை கோயில்லையோ இல்லை தியேட்டர்லேயோ இல்லை பார்க்லேயோ வந்து அவங்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டுச்சு அப்படின்னா அதை தான் தீண்டாமை. ஸோ அப்படியாப்பட்ட அந்த தீண்டாமையை ஒழிக்கணும் அப்படின்னா இடஒதுக்கீடுங்கிறது அத்தியாவசியம். அதே மாதிரியே கல்வி ரீதியாக அவங்கள மேம்படுத்தணும், ஒடுக்கப்பட்டவர்களுக்கான நீதியை வந்து கிடைக்கணும் அப்படின்னா இந்த இடஒதுக்கீடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அப்போ இந்த இடஒதுக்கீடு அப்படிங்கிறது வறுமையை ஒழிக்கிறதுக்காகவா அப்படின்னு கேட்டாங்கன்னா, இடஒதுக்கீடு எதுக்கு தராங்கன்னா வறுமையை ஒழிக்க அல்ல, மாறாக அவங்கள சமூக ரீதியாகவும் கல்வி ரீதியாகவும் பின்தங்கியவர்களை மேம்படுத்துறதுக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றமே சொல்லியிருக்கு. இந்த இடஒதுக்கீடு எதுக்காக தராங்க அப்படின்னா வறுமையை ஒழிக்க அல்ல, அவங்கள சமூக ரீதியாகவும் கல்வி ரீதியாகவும் பின்தங்கியவர்களை மேம்படுத்துறதுக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றமே சொல்லியிருக்கு. சரி, எங்கெல்லாம் இடஒதுக்கீடு தராங்க, எங்கெல்லாம் இடஒதுக்கீடு தராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா லோக்சபாவில் எம்பி போஸ்ட், ஓகேங்களா? லோக்சபாவில் எம்பி பதவி கொடுக்குறாங்க, சட்டமன்றத்தில் எம்எல்ஏ பதவி கொடுக்குறாங்க. அதேமாதிரி இப்போ கவர்மெண்ட் வேலை போட்டாங்கன்னா அந்த அரசு பணிகள்லையும் இடஒதுக்கீடு கொடுக்குறாங்க. உள்ளாட்சி அமைப்புகளில் இடஒதுக்கீடு இருக்குது. மத்திய கல்வி நிறுவனங்கள், அதாவது ஐஐடி, ஐஏஎம், ஐஐஎஸ்சி போன்ற மத்திய கல்வி நிறுவனங்கள்லையும் இடஒதுக்கீடு கொடுக்குறாங்க. சரிங்களா? இன்டைரக்டாக எங்கெங்கெல்லாம் ரிசர்வேஷன் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்காலர்ஷிப் கொடுக்குறாங்க இல்லையா, அதுவுமே ஒரு இன்டைரக்ட் ரிசர்வேஷன் தான். அதேமாரியே வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து கொடுப்பாங்க. ஒவ்வொரு சாதிக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறது. அதேமாதிரி ஃபீஸை வந்து பார்த்திங்கன்னா கன்செஷன் பண்ணுறது, அதாவது குறைச்சி கொடுக்குறது. அதேமாதிரி மோர் அட்டம்ப்ட், ஒவ்வொரு சாதிக்கும் வந்து பார்த்திங்கன்னா எத்தனை அட்டம்ப்ட் இந்த எக்ஸாமுக்கு அப்படின்லாம் கொடுக்குறாங்க இல்லையா, இதுவுமே ஒரு ரிசர்வேஷன் தான். ஓகேங்களா? இப்போது ஒரிஜினலாக மத்திய அரசுலேயும் மாநில அரசுலேயும் எவ்வளோ இடஒதுக்கீடு கொடுக்குறாங்க அப்படிங்கிற விஷயத்தை வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ மத்திய அரசை எடுத்துப்போம் நம்ம ஃபஸ்ட்டு. இப்போ மத்திய அரசில் ஒரு 100 போஸ்ட் வந்து ஃபில்லப் பண்ணுறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஆர்ஆர்பி ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டில் வந்து ஒரு 100 போஸ்ட் கேட்குறாங்க அப்படின்னா அந்த 100 போஸ்ட்டில் யார் யார் எவ்வளோ சதவீதம் இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ மத்திய கல்வி நிறுவனங்களை பொறுத்த வரைக்கும், சாரி, மத்திய அரசை பொறுத்த வரைக்கும் ஓபிசிக்கு 27%, சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஓபிசிக்கு 27%, எஸ்சிக்கு 15%, எஸ்டிக்கு 7.5%. ஓகேங்களா? அப்புறம் எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன், பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்கள், அதாவது பிராமணர்களுக்கு 10%. ஸோ டோட்டலாக 59.5% வந்து பார்த்திங்கன்னா ஃபில் ஆகிடும். மீதி இருக்கக்கூடியது எல்லாமே ஜென்ரலில் ஃபில் ஆகும். இப்போ ஒரு 100 போஸ்ட் போடுறாங்க அப்படின்னா அதில் ஓபிசி 27 பேர் இருப்பாங்க, எஸ்சி 15 பேர் இருப்பாங்க, எஸ்டி 7.5% இருப்பாங்க, எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்கள் 10% இருப்பாங்க. ஸோ 59.5% வந்து பார்த்திங்கன்னா சீட்டு ஃபில் ஆகிடும். அதாவது 60 பேர் ஃபில் ஆகிடுவாங்க, 40 பேரை ஜென்ரலில் ஃபில்லப் பண்ணுவாங்க. இதே நம்மளுடைய தமிழக அரசை எடுத்துப்போம். மாநில அரசை பொறுத்த வரைக்கும் இது எப்படி ரிசர்வேஷன் இருக்குது? ஒரு தமிழ்நாட்டில் ஒரு 100 போஸ்ட் போடுறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு போலீஸ் கான்ஸ்டபிள் எக்ஸாமுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100 போஸ்ட் எடுக்கிறாங்க அப்படின்னா அதில் எப்படி ஃபில் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த 100 பேரில் 100 போஸ்ட்டில் ஓபிசி 30 பேர் இருப்பாங்க, எம்பிசி 20 பேர் இருப்பாங்க, எஸ்சி 18 பேர் இருப்பாங்க, எஸ்டி 1% இருப்பாங்க. ஓகேங்களா? ஒரு ஆள் வந்து இருப்பாங்க. ஸோ 69% வந்து இடஒதுக்கீடு வந்து ஃபில் ஆகும். ஓகேங்களா? அந்த ஓபிசியில் 30% இருக்கு இல்லையா, அதில் 26.5% ஓபிசிக்கு, அந்த ஓபிசிக்குள்ளே தான் பேக்வேர்ட் கிளாஸ் முஸ்லீமும் வருவாங்க. 3.5% வந்து பார்த்திங்கன்னா பேக்வேர்ட் கிளாஸ் முஸ்லீமுக்கு வந்து அதில் போகும். ஓபிசிக்கு ஒட்டுமொத்தமாக 30%, அதில் 26.5% ஓபிசிக்கு, 3.5% பேக்வேர்ட் கிளாஸ் முஸ்லீமுக்கு போகும். எம்பிசிக்கு வந்து பார்த்திங்கன்னா 20%, எஸ்சி வந்து பார்த்திங்கன்னா 18%, அதில் 15% ப்ளஸ் 3 வந்து பார்த்திங்கன்னா அருந்ததி இனம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு போகும். எஸ்டி வந்து பார்த்திங்கன்னா ஷெட்யூல் ட்ரைப்பு, தமிழ்நாட்டில் வந்து ஷெட்யூல் ட்ரைப் பழங்குடியினங்களுக்கு வந்து ரொம்ப கம்மி, அதனால் 1% வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ 69% வந்து பார்த்திங்கன்னா இப்படி சீட்டு ஃபில் ஆகும். ஆக்சுவலாக வந்து ஒட்டுமொத்தமாக எஸ்சி, எஸ்டி, ஓபிசி அப்படின்னு தான் இருந்துச்சு. அந்த ஓபிசியில் இருந்து பிரிஞ்சவங்க தான் எம்பிசி. ஓகேங்களா? அதர் பேக்வர்ட் கிளாஸ்லேருந்து பிரிஞ்சது தான் மோஸ்ட் பேக்வர்ட் கிளாஸ். எப்படி பிரித்தாங்க அப்படின்னா ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது சமூகம், கல்வி, பொருளாதாரத்தில் மிகவும் பின்தங்கியவர்களை மோஸ்ட் பேக்வர்ட் கிளாஸ் அப்படின்னு சொல்லிட்டு பிரித்தாங்க. ஏன்னா எல்லாருக்குமான இடஒதுக்கீடு வந்து போய் சேரணுங்கிறதுக்காக தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்தமாக இருந்த ஓபிசியை பிரித்து எம்பிசி அப்படின்னு சொல்லிட்டு மாற்றிருந்தாங்க. ஸோ 69% தமிழ்நாட்டில் வந்து கொடுக்கப்படுது. ஓகேங்களா? ஸோ அது இல்லாமல் உள் ஒதுக்கீடு வந்து கொடுப்பாங்க. எங்கெங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு, ஊனமுற்றவர்களுக்கு, விளையாட்டு வீரர்களுக்கு, இராணுவ வீரர்களுக்கு, தமிழ் வழி பயின்றவர்களுக்கு, இவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா உள் இடஒதுக்கீடும் கொடுப்பாங்க. ஏன்னா முன்னாடி பெண்களை வந்து சரிசமமாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வச்சு இல்லை, அதனால் உள் ஒதுக்கீடும் கொடுக்கப்படுது. ஓகேங்களா? இப்போ நம்ம பார்க்க போகிற போர்ஷன் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரசியலமைப்பு சட்டத்தில் உள்ள இடஒதுக்கீடு பற்றி பேசும் விதி என்ன? ஓகேங்களா? அரசியலமைப்பு சட்டத்தில் எங்கெங்கெல்லாம் இடஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் 15. ஆர்டிகல் 15 பேசிக்காக நம்ம தெரிஞ்சுப்போம். எஸ், ஆர்டிகல் 15 என்ன சொல்லும் அப்படின்னா, சட்டம் 15 எடுத்து படிச்சிங்கன்னா யாரையுமே சாதி, மதம், இனம், பாலினம் இதை வச்சு யாரையும் வேறுபடுத்தாத அப்படின்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் ஆர்டிகல் 15 கிளாஸ் 4ல் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில சலுகைகள் வந்து வழங்கப்படுது. ஓபிசிக்கு வந்து 15 கிளாஸ் 5, ஓகேங்களா? கிளாஸ் 5ல் ஓபிசிக்கு சில சலுகைகள் வழங்கப்படுது. 15 கிளாஸ் 6ல் எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன், பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்கள் அப்படிங்கிறவங்களுக்கும் சில சலுகைகள் வந்து வழங்கப்படுது. இங்கே நீங்கள் சிம்பிளாக ஞாபகம் வச்சுக்கணும். 15ல் 15 கிளாஸ் 4 ஃபார் எஸ்சி, 5 அப்படிங்கிறது வந்து ஓபிசிக்கு, 6 அப்படிங்கிறது வந்து எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன். ஓகேங்களா? பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்களுக்கான இடஒதுக்கீடு வந்து எப்போ வழங்கப்பட்டதுன்னா 103வது சட்ட திருத்தம் 2019 வந்து வழங்கப்பட்டது. ஓகேங்களா? ஓபிசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கான இடஒதுக்கீடு எந்த சட்ட திருத்தம் அப்படின்னு கேட்டாங்கன்னா 93வது சட்ட திருத்தம் 2005 வந்து வழங்கப்பட்டது. ஓகேங்களா? 93வது சட்ட திருத்தம் 2005 வந்து ஓபிசிக்கு, 103வது சட்ட திருத்தம் 2019 வந்து ஃபார் பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்களுக்கு. அடுத்து 16 என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொது வேலையில் சம வாய்ப்பு கொடுக்கணும். அதாவது இப்போ ஒரு கவர்மெண்ட் வேலை போட்டாங்க அப்படின்னா மக்கள் தொகையின் அடிப்படையில் எல்லா சாதிக்கும் இடஒதுக்கீடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. 16, ஓகே, ஆர்டிகல் 16 பொது வேலை போட்டால், ஒரு கவர்மெண்ட் வேலை போட்டால் எல்லாருக்கும் சம வாய்ப்பு கொடு, எஸ்சி எஸ்டி ஓபிசி எம்பிசி எல்லாருக்கும் கொடுன்னு சொல்கிறது தான் 16. ஸோ அதில் எஸ்பெஷியலி 16 கிளாஸ் 4 வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி ஓபிசிக்கானது. 16 கிளாஸ் 6 வந்து பார்த்தீங்கன்னா எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனுக்கு. ஓகேங்களா? அதே மாதிரியே ஆர்டிகல் 46, சரிங்களா? இது அரசுக்கு வழிகாட்டும் நெறிமுறைகளில் ஒரு ஆர்டிகல் இது. இந்த ஆர்டிகல் 46ல் வந்து பார்த்தீங்கன்னா welfare of SC and ST, ஓகேங்களா? ஷெட்யூல் காஸ்ட்டுக்கும் ஷெட்யூல் ட்ரைபுக்கும் வந்து சில நலத்திட்டங்கள் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டிகல் 46ல் வந்து சொல்லுது. அதுக்கப்புறம் பகுதி 9 அது வந்து பஞ்சாயத்து ராஜ், அதாவது உள்ளாட்சி அமைப்பை பற்றி சொல்லுது. அதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா 243D மற்றும் 243T இது வந்து பஞ்சாயத்து மற்றும் நகராட்சிகளில் இடஒதுக்கீடை பற்றி சொல்லுது. அதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப முக்கியம்பா 330 வந்து பார்த்தீங்கன்னா இப்போ லோக்சபாவில் எம்பி பதவி வந்து ரிசர்வேஷன் கொடுக்குறாங்க இல்லையா? இது வந்து எஸ்சி எஸ்டி வந்து பார்த்தீங்கன்னா லோக்சபாவில் எம்பி போஸ்ட்டுக்கும் ரிசர்வேஷன் கொடுப்பாங்க. அதை பற்றி பேசக்கூடிய ஆர்டிக்கல் 330. சட்டமன்றத்தில் எம்எல்ஏக்கு ரிசர்வேஷன் கொடுக்குறாங்க இல்லையா? அதை எஸ்சி எஸ்டிக்கு சட்டமன்றத்தில் எம்எல்ஏ போஸ்ட்டுக்கு ரிசர்வேஷன் இருக்குது. அதை பற்றி பேசக்கூடிய ஆர்டிக்கல் 332. அடுத்து 334 என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிசர்வேஷன் வந்து 10 ஆண்டுக்கு வந்து செல்லத்தக்கது அப்படின்னு சொல்லக்கூடிய ஆர்டிக்கல் எதுன்னு கேட்டாங்கன்னா 334. இந்த ரிசர்வேஷன் வந்து பார்த்தீங்கன்னா 10 வருஷத்துக்கு வந்து செல்லத்தக்கது அப்படின்னு சொல்லக்கூடிய ஆர்டிக்கல் 334. அடுத்து 335 பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லுது அப்படின்னா அட்டவணை வகுப்பினர் வந்து பொது பணிகளில் இடஒதுக்கீடு கேட்கலாம் அப்படிங்கிறதுக்கான உரிமையை பற்றி சொல்லக்கூடியது 335. அடுத்து 338, 338A, 338B. 338 வந்து என்னென்னா தேசிய பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம் ஃபார் எஸ்சிக்கு. 338A வந்து பார்த்தீங்கன்னா தேசிய பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம் ஃபார் எஸ்டிக்கு. 338B வந்து பார்த்தீங்கன்னா தேசிய பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம் ஃபார் ஓபிசிக்கு. ஓகேங்களா? 338 எஸ்சிக்கு ஆணையம் வந்து இருக்குது. 338A வந்து பார்த்தீங்கன்னா எஸ்டிக்கு, 338B வந்து பார்த்தீங்கன்னா ஓபிசி. ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.